வணக்கம் நண்பர்களே, ஜோதிடம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாத தொடக்கம் அப்படிங்கிறதே உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது அப்படின்னே சொல்லிடலாம். ஏன்னா ராசிக்கு அதிபதி எங்கே இருக்கார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ராசிக்கு அதிபதி உங்களுக்கு வருட கிரகமாக இருக்கார். குரு பகவான் ஒரு வருடத்துக்கு ஒரு தடவை தான் பயிற்சி ஆவார். அதே நேரத்தில் அவர் அஞ்சாவது வீட்டில் இருக்கார், ராசியை பார்க்குறாரு. அப்படிங்கும்போது அந்த குரு பகவானால் கிடைக்கக்கூடிய அந்த அருள், அந்த நல்ல வாய்ப்புகள் அப்படிங்கிறது தொடர்ச்சியாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதோட அவரோட பார்வைக்கே சிறப்பு பலன் இருக்கு இல்லையா? அந்த பார்வை உங்களோட ராசியிலே விழுவுது அப்படிங்கும்போது நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டியதில்லை. இது மாதிரி வாழ்க்கையில் நிறைய புது பொறுப்புகள் கிடைக்கும். இது வந்து நமக்கு ஒரு விதமான மனமகிழ்ச்சியை கொடுக்கும். பரவாயில்ல, நமக்கு ஒரு ஆஃபீஸில் ஒரு முக்கியமான வேலையை நம்மள்கிட்ட கொடுத்துருக்காங்க அப்படின்னா மேல்மட்டத்தில் உள்ளவங்களை நம்மளை தீவிரமாக நம்புகிறாங்கன்னு அர்த்தம். சாதாரணமாக வந்து ஒருத்தர்கிட்ட முக்கியமான ஒரு வேலையை கொடுத்து இதை நீ செய்ப்பா அப்படின்னு சொல்லிட மாட்டாங்க. ரொம்ப நம்பத்தகுந்தமான ஆட்கள்கிட்ட மட்டும்தான் செய்வாங்க. அந்த அளவுக்கு மேல்மட்ட அதிகாரிகளோட நம்பிக்கை அப்படிங்கிறத இந்த மாதத்தில் நீங்கள் அடைவீங்க. அப்போ அலுவலகத்தோட முக்கியமான பொறுப்புகள் எல்லாம் உங்ககிட்ட ஒப்படைக்கப்படும். முக்கியமான வேலைகளாக இருந்தால் உங்களோட ஆலோசனைகள் கேட்கப்படும். அப்போ ஒரு பதவி உயர்வு, ஒரு ஊதிய உயர்வு கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் அப்படிங்கிறதும் கூட இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கூடுதலாகவே இருக்குது. அதே நேரத்தில் பஞ்சம விரையாதிபதியான செவ்வாய் இந்த மாதத்தில் பாதி நாள் மகர ராசியில் உச்சமடைஞ்சிருக்கார். தனஸ்தானத்தில் சுக்கிரனும் அங்கே தான் இருக்கார். சுக்கிரன் கூட சேர்ந்துக்கிட்டு சுக்கிரமங்கல யோகம் அப்படிங்கிறதையும் கொடுக்குறாரு. அப்போ மாதத்தோட முதல் ஒரு 15 நாளைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். இதில் முதல் 7 நாளைக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானும் மகர ராசியில் தான் இருக்கார். 6க்கும் 11க்கும் அதிபதியான சுக்கிரன் ரெண்டாவது வீட்டில் இருக்கும்போது காசு பண கஷ்டம் அப்படிங்கிறது இருக்காது. புது முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். இடம் பூமி விற்பனையில் எதிர்பார்த்ததை விட கூடுதல் வருமானம் இருக்கும். ஏன்னா ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய் உச்சமடைஞ்சிருக்காரு. அப்போ பாட்டஞ்சொத்து, முப்பாட்டஞ்சொத்து, பூர்வீக சொத்து ஏதாவது இருந்து இப்போ விற்பனை செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்ல விலைக்கு விற்றுப்படலாம். கிராமத்தில் ஒரு இடம் இருக்குது, அதை விற்றுவிட்டு நம்ம எங்கே இனிமேல் விவசாயமாக பண்ண போகிறோம், கிராமத்தில் போய் வாழ போகிறோம், நம்ம டவுனை பக்கம் வந்துட்டோம், கிராமத்தில் இருக்கிற இடத்த விற்றுட்டு டவுனை பக்கம் ஒரு இடத்த வாங்கி வீட்டை கீட்டை கட்டுவோம் அப்படின்னு போய் இப்போ விசாரித்து பார்த்தோன்னு வச்சிங்களேன், நம்ம நினைக்காத ஒரு விலைக்கு அது இப்போ விற்பனையாகும். நல்ல விலை அப்படிங்கிறது கிடைக்கும். அதேமாதிரி பூர்வீக சொத்தில் ஏதாவது பாகம் உங்களுக்கு வர வேண்டியது இருக்குது, பங்காளிங்க வகையில் ஒரு கேஸ் ஒன்று இருக்குது, அந்த கேஸ் முடிஞ்சாதான் பாகம் பிரிக்கலாம், இல்லை விற்பனை செய்யலாம், இல்லை அண்ணன் தம்பி உள்ளே என்ன நாங்கள் சொத்தை பிரிச்சிக்காமல் இருக்கோம், அண்ணன் தம்பியெல்லாம் ஊரோடு இருக்காங்க, நாம தான் வெளியூர் வந்துட்டோம், இப்போ அவங்கள்ட்டே ஏதாவது செட்டில்மெண்ட்டை எழுதி வாங்கிட்டு விட்டுறலாமா, இந்த மாதிரியான சிந்தனையில் இருக்கிறவங்க எல்லாருமே வேலையை தொடங்குனீங்கன்னா மொதல் 7 நாளுக்குள்ளே எந்த சிக்கலும் இல்லாமல் நல்லபடியாக பேசி முடித்து ஒரு அட்வான்ஸ் வாங்கி விடலாம். பின்னாடி எழுதி கொடுத்துட்டு நீங்கள் திருப்தியாக இருக்கலாம். அதேமாதிரி வசதி வாய்ப்புகள் அப்படிங்கிறது சாதாரணமாகவே அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். இந்த காலகட்டத்தில் வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்கலாம். இப்போ சாதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு பைக்கில் போய்ட்டுறீங்களா, புது வண்டி வாங்கலாம், இல்லை கார் ஒன்று வாங்கலாம், இல்லை இப்போ வெயில் காலம் வந்துருச்சு ஒரு ஏசி ஒன்று வாங்குறேன், ஃப்ரிட்ஜு ஒன்று வாங்குறேன், இந்த மாதிரியான முயற்சிகள்லாம் செஞ்சீங்க அப்படின்னா உடனே நடக்கும். எங்கேருந்தோ காசு வந்துடும். அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்கலாம். வீட்டு உறுப்பினர்களோட தேவைகள் அப்படிங்கிறத தேடி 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 நிறைவேற்றுவீங்க. அதோட மாத தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா ராசிக்கு 3வது வீட்டில் கும்பராசியில் புதன் சனியோடு சேர்ந்துருக்காரு. புத ஆதித்ய யோகம் அப்படிங்கிறதையும் கொடுக்குறாரு. சூரியனும் அங்கே தான் இருக்கார். அப்போ கல்வி கலைத்துறை சம்பந்தமாக எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். வருமானத்தை பெருக்கிறதுக்கு வேறு ஏதாவது நாம் செய்யணும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிப்பீங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மனைவி ஒரு பெரிய வகையில் உங்களுக்கு ஆறுதலாக இருப்பாங்க. ஏன்னா ஏற்கனவே கேட்டுக்கிட்டு உங்களை நச்சரிச்சுக்கிட்டு இருப்பாங்க, ஏங்க இவ்வளோ பிரச்சனை இருக்குது, நானும் ஒரு வேலைக்கு போகிறேன், இல்லை வீட்லேயே ஏதாவது ஒரு தொழில் செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி. இப்போ வந்து மனைவி உங்களுக்கு ஆதரவாக வர்றதுக்காக ஒரு முயற்சிகள் அப்படிங்கிறத எடுப்பாங்க. நீங்கள் தான் வேணாம் நம்பிங்க, நீ பேசாமல் வீட்டு வேலையை பாரு, பிள்ளைங்களை பாரு, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கோம். இந்த காலகட்டத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல ஒத்துழைப்பு கொடுத்து மனைவிக்கு ஒரு வேலை அமைச்சு கொடுத்து அவங்க மூலியமாக 10 ரூபா சம்பாதிக்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறதும் இருக்குது. அதே மாதிரி 7ஆம் தேதிக்கு மேலே மீனராசிக்கு புதன் போயிடுறாரு. அங்கே போய் நீசம் அடைஞ்சிடுறாரு. ராசிக்கு 7க்கும் 10க்கும் அதிபதியான புதன் நீசம் அடையிறது நன்மை தான். ஏன்னா கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற ஒரு கிரகம். அப்போ கல்யாண கனவுகள் நனவாகும். அப்போ தனுசு ராசிக்காரர்கள் திருமண முயற்சியில் ஈடுபட்டிருந்தீங்கன்னா இப்போ நடக்கும். பொதுவாகவே உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டத்தில் திருமணத்துக்கான வரன் அப்படிங்கிறது தெரிந்தீங்கன்னா கூட அமைஞ்சிருக்கும். ஏழரை சனியில் திருமணம்லாம் பண்ணி வச்சிடும். ஆனால் அதால் ஏகப்பட்ட பிரச்சனை. கல்யாணத்துக்கு பிறகு தான்டா நான் கடன்கூடி ஆகிட்டேன், பேசாமல் வெளிநாட்டில் இருந்தேன் இங்கே இழுத்துட்டு வந்து விட்டுட்டாங்க, வெளிநாட்டுக்கே திரும்ப போகலான்னு பார்த்தா விட்டுட்டும் போக முடியல, கூட கூட்டு போய் அங்கே வச்சுக்கிற அளவுக்கு எனக்கு வசதியும் பத்தாது. இப்படி இருந்தவங்க எல்லாத்துக்கும் உள்ளூர்லேயே ஒரு வேலை கிடைச்சிடும், நல்ல பணி அப்படிங்கிறது கிடைச்சிடும். என்ன பெரிய சிங்கப்பூர், மலேசியா, அங்கே சம்பாதிக்கிற காசில் பாதி இங்கே சம்பாதிச்சாலே போதும், குடும்பம் நடத்திடலாம் போடா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு மனதைரியத்தோடு வாழக்கூடிய அளவுக்கு நல்ல நிலை அப்படிங்கிறது வரும். இதே 7ஆம் தேதியில் சுக்கிரனும் கும்பராசிக்கு போயிடுறாரு. லாபாதிபதி சுக்கிரன் சகாயஸ்தானத்துக்கு போகிற நேரங்கிறது ஒரு அற்புதமான நேரம். எடுத்த முயற்சியில் வெற்றி, வெளியூர் வெளிநாட்டு பயணங்களால் நன்மை. நான் சொன்ன மாதிரியே நடக்குது பாருங்கள். வெளிநாடு போகணுன்னாலும் போகலாம், தாய்நாடு திரும்பணுன்னாலும் திரும்பலாம், இங்கேயே ஒரு பொழப்பு தளப்பு பார்க்கணுன்னாலும் பார்க்கலாம். எல்லாத்துக்கும் நல்லா இருக்குது. பெண்வெளி பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வரும். என்ன பெண்வெளி பிரச்சனை? நம்ம என்ன ஊர்வம்பா வளர்த்துட்டு வர போகிறோம், இல்லை பொம்பளைங்களோட போய் சண்டை போட போகிறோமா? அது கிடையாது. கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற பிரச்சனை, அக்கா தம்பி, அண்ணன் தங்கச்சி, அம்மா கூட இருக்கிற பிரச்சனை, மனைவி கூட இருக்கிற பிரச்சனை, காதலி கூட இருக்கிற பிரச்சனை, இது மாதிரி பெண்கள் கூட இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் இப்போ நல்ல முடிவுக்கு வரும் அப்படிங்கிறதால சுபம். ஏழரை சனி காலகட்டத்தில் கல்யாணம் பண்ணி கசா முசான்னு சண்டை போட்டுக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் தற்காலிகமாக பிரிஞ்சு கிடக்கிறவங்க கூட இப்போ ஒன்று சேரலாம். அதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. இப்போ என்ன கஷ்டம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதத்தில் மொதல் 15 நாளைக்கு ராசிக்கு 3வது வீட்டில் சூரியன் சனி சேர்க்கை இருக்குது. 14ஆம் தேதி வரைக்கும் இந்த பகை கிரக கூட்டணி அப்படிங்கிறது இருக்குது. பாக்கியஸ்தானாதிபதி சூரியனோடு சேர்ந்து சனி இருக்கிற இந்த நேரத்தில் கொஞ்சம் வியாபாரத்தில் மந்த நிலை மாறும். ஆனால் அரசு வழி காரியங்களில் கவனமாக இருக்கணும். ஏதோ ஒரு கரண்ட் பில்லு கட்டினா கூட நேரம் பார்த்து கட்டி பண்ணணும். இல்லாட்டி முக்கியமான வேலை நடந்துட்டு இருக்கும்போது ஃபீஸு கட்டையை பிடுங்குவோம், 10 ரூபா ஃபைன் போட்டு கட்டுற மாதிரி இருக்கும், அலைச்சல் இருக்கும். அதனால் இந்த 15 நாளைக்கு அரசு காரியங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது மாதிரி அரசு காரியங்களில் ஒரு லஞ்சம் கிஞ்சம் கொடுத்து குறுக்கோழியில் எதுவும் காரியம் சாதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி முயற்சி இருந்தால் அதெல்லாம் தூக்கி குப்பையில் போட்டுருங்க, சனி விட மாட்டார். அது மாதிரி 5 தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா செவ்வாய் போய் சனியோட சேர்றாரு. மொதல் 14 நாளைக்கு சூரியன் பகையில் போய் சேர்ந்துக்கிட்டு பிரச்சனை கொடுத்தாரு. அடுத்த 15ஆம் தேதி அடுத்த நாளே போய் செவ்வாய் அங்கே சேர்ந்துக்குவார். அப்போ செவ்வாயும் சனியும் 3வது வீட்டில் சேர்றாங்க அப்படிங்கிறப்ப கொஞ்சம் நமக்கு அதீத தைரியம் அப்படிங்கிறது வரும். நம்மளால முடியாது என்னடா இருக்குது அப்படிங்கிற மாதிரி. அது சில நேரத்தில் ஆபத்தில் முடிஞ்சிடும். அதனால் நம்ம தான் பெரிய ஆள், நம்ம வச்சது தான் சட்டம் அப்படிங்கிறது இல்லாமல் கொஞ்சம் விட்டு கொடுத்து இறங்கி போய் 4 பேரோட கருத்துக்களை கேட்டுட்டு 4 பேரோட கருத்துக்கு மதிப்பு கொடுத்து நடந்துக்கிட்டீங்க அப்படின்னாலே இந்த மாதத்தில் உங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. அற்புதமான வளர்ச்சி அப்படிங்கிறது காத்துக்கிட்டு இருக்கு. அதோட தினமும் குளிச்சு முழுவிட்டு குலதெய்வ வழிபாடு செய்யணும். ஏன்னா உங்களோட ராசிக்கு 4வது வீட்டில் அர்த்தாஷ்டமஸ்தானத்தில் ராகு இருக்கார். செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரத்தில் துர்க்கை அம்மனுக்கு தீபம் ஏற்றணும். குலதெய்வ கோவிலில் நாகப்புற்று இருந்ததுன்னா அதை போய் வணங்கிட்டு வாங்க. ஏழைபாளைகளுக்கு அன்னதானம் பண்ணுங்கள். ரொம்ப அற்புதமான வளர்ச்சி காத்துக்கிட்டு இருக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு. வாழ்த்து.